வணக்கம் மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இறங்கி அடிக்கப் போகும் ஓபிஎஸ் 2026 தேர்தலில் யாருக்கு ஆதரவா? இபிஎஸ்ஐ தொடர்ந்து 234 தொகுதிகளுக்கும் விரைவில் வெளியாகும் முக்கிய அறிவிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் வரவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் 9 மாதங்களே மற்றும் உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சியின் வேலைப்பாடுகளை தீவிரமாகவும் செயல்பட்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்தது பின்னணியில் தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கு புதிய செல்வாக்கு உருவாகி வருகிறதாம். அதாவது மதுரை, ராமநாதபுரம், தேனி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பாஜக இரண்டாம் இடத்துக்கு முன்னேறியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களும் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணத்தை தனது ஈடுபட்டு வருகிறாராம். அதன் பின் தான் பாமக தலைவர் அன்புமணி வட மாவட்டங்களை மையமாக கொண்டு தனது விரிவான தேர்தல் பயணத்தை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதாம். இதேபோலதான் செப்டம்பர் மாதத்திலும் தளபதி விஜயின் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொகுதி வாரியான பயணத்தையும் திட்டமிடலாம். இவற்றை அடுத்துதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவலும் வெளியாகுள்ளதாம். அவரது ஆதரவாளர்களிடையே குழப்பத்தை உருவாக்கியுள்ளது. ஏனெனில் ஓபிஎஸ் அவர்கள் ஆதரிக்கும் பாஜக கூட்டணி தற்போது அதிமுகவுடன் கூட்டணி இருப்பது குறிப்பிடத்தக்கதாம். எனவேதான் அவர் யாருக்கு மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய உள்ளார் என்பதுதான் குழப்பமாகவும் தெளிவின்மையும் அவரது பயணத்தில் நோக்கம் என்பதென்ன என்ற கேள்விகளும் எழுந்துள்ளதாம். இதனிடையேதான் ஓபிஎஸ் அவர்கள் தன் அணியுடன் விரைவில் ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதனால் தான் அவர் புதிய கட்சி, புதிய அரசியல் இல்லது கூட்டணியா என்ற குழப்பத்தில் தான் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.